ஒரு வித்தியாசமான போட்டி, யாரு ரொம்ப நேரம் கை தட்டுறாங்க அப்படின்னு ஒரு போட்டி நடந்தது. அங்க நடுவர் அறிவிக்கிறாரு, எல்லாருமே கை தட்டுங்க, யாரு ரொம்ப நேரம் கை தட்டுறீங்களோ அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசு காத்துட்டு இருக்கு, மிகப்பெரிய ஒரு தொகை பரிசா காத்துட்டு இருக்கு அப்படின்னு நடுவர் அறிவிக்கிறார். நிறைய பேர் அந்த போட்டியில கலந்துக்கிட்டாங்க. ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலையும் ஒவ்வொரு விளக்கு எரிஞ்சிட்டு இருந்தது. யாரெல்லாம் கைத்தட்டி சோர்வடைஞ்சு கைத்தட்டுறதை நிப்பாட்டுறாங்களோ அவங்க தலைமையில எரியிற அந்த விளக்கு வந்து ஆஃப் ஆயிடும். அப்ப யாரு தலைமையில ரொம்ப நேரமா விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கோ அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நடுவர் அறிவிக்கிறார். 2 மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுது, எல்லாரும் கண்டினியூஸா விடாம கை தட்டிட்டே இருக்கிறாங்க. கடைசியில 5 மணி நேரம் ஆக போகுது. எல்லாருமே ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டு இருந்தது. ஒருத்தர் மட்டும் கை தட்டிக்கிட்டே இருக்காரு. அப்ப நடுவர் என்ன சொல்றாருன்னா, அந்த நபர் மேடைக்கு வாங்க, அவருக்கு தான் பரிசுன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆனா மேடைக்கு 2 பேர் போறாங்க. அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வலது கை இல்ல, ஒருத்தருக்கு இடது கை இல்ல. அப்ப அவங்க சொன்னாங்க, நாங்க 2 பேரும் இந்த போட்டிக்கு வரும்போது பேசிட்டு இருந்தோம், ஏன்னா நமக்கு தான் கையே இல்லையே, எப்படி போய் கை தட்டுறது அப்படின்னு. மச்சான், வலது கை இல்லாமையும் வாழ்ந்துடலாம், இடது கை இல்லாமையும் வாழ்ந்துடலாம், ஆனா நம்ம 2 பேர்ட்ட நம்பிக்கை இருக்கு இல்லையா, நம்ம 2 பேரும் சேர்ந்து கை தட்டலாம் அப்படின்னு உள்ள வந்தோம். நம்பிக்கையாவே கை தட்டினோம், கடைசியில நாங்களே ஜெயிச்சிட்டோம்னு சொன்னாங்க. இதுல இருந்து வாழ்க்கையில எதை வேணாலும் இழக்கலாம், நம்பிக்கையை மட்டும் இழக்கவே இழக்காதீங்க.